Let the world hear his word.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 7வது வசனம். ஓட்டப்பந்தய சாலையில் முதலில் ஓடி வருபவர்களைத்தான் அனைவரின் கண்களும் பார்த்து கொண்டிருக்கும். ஆனால் தன் ஓட்டப்பந்தய இலக்கை கடைசியில் தொடும் ஒருவரை யார் பார்ப்பார்கள்? ஆனால் ஒரு பத்திரிகையாளரின் கவனம் மட்டும் 1968ஆம் ஆண்டு மெக்சிகோவில் நடந்த மராத்தான் ஒலிம்பிக் போட்டியில் கடைசியாக வந்த டான்சானியா நாட்டைச் சேர்ந்த வீரர் ஜான் ஸ்டீஃபன் அக்வாரி என்பவரின் மீது பதிந்தது. அந்த பத்திரிகையாளர் ஜான் ஸ்டீஃபனிடம் போய் பேட்டி எடுத்தார். அந்த ஓட்டப்பந்தய வீரரின் வலது காலில் பேண்டேஜ் போடப்பட்டிருந்தது. காலில் ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. எனவே அவருக்கு வலியும் மிக அதிகமாக இருந்தது. அவர் ஸ்டேடியம் வந்து சேர்ந்தபோது இருட்டி விட்டது. பார்வையாளர்கள் யாருமே இல்லை. ஓட்டப்பந்தயம் வெகு நேரத்திற்கு முன்பாகவே முடிந்தும் போயிருந்தது. அவர் கடைசியாக வந்து லக்கை அடைந்தபோது அந்த பத்திரிகையாளர் அவரிடம், ஓட்டப்பந்தயம் தான் முடிந்து போனதே, நீங்கள் ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு கடைசி வரை ஓடி வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஜான் ஸ்டீஃபன், என்னை அனுப்பிய என்னுடைய நாடு நான் ஓட்டப்பந்தயத்தில் லக்கை ஓடி முடிக்கவே என்னை அனுப்பியது. ஆகவேதான் நான் இறுதியாக வந்தாலும் லக்கை அடைந்து விட வேண்டும் என்று வலியை பொருட்படுத்தாமல் ஓடி வந்தேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ ஓட்டமும் இதை போன்றதுதான். ஆவிக்குரிய ஓட்டத்தை உற்சாகமாக ஆரம்பித்த நாம் போகும் பாதையில் சந்திக்கும் கஷ்டங்களையும் உபத்திரவங்களையும் பார்த்து நிறுத்திவிடாமல் தொடர்ந்து ஓட வேண்டும். இந்த உலக பிரகாரமான ஓட்டப்பந்தயத்தில் ஓட்டப்பந்தய வீரர்கள் அனைவரையும் முந்தியடித்துக் கொண்டு முதலாவது வருபவர்தான் பரிசு பெறுவார். ஆனால் ஆவிக்குரிய ஓட்டத்தில் நிதானமாய் ஓடி லக்கை அடையும் அனைவருக்கும் வெகுமதி உண்டு, நித்திய ஜீவன் உண்டு, வாடாத கிரீடம் உண்டு. வில்லியம் கேரி இயேசு கிறிஸ்துவின் அழைப்புக்கு செவி கொடுத்து இந்தியாவிற்கு வந்தார். வரும் வழியிலேயே தன் குழந்தையை பறி கொடுத்தார். ஊழியம் இவ்வளவு துன்பம் நிறைந்ததா? இந்தியாவில் எவ்வாறு தொடர்ந்து ஊழியம் செய்வது என்று நினைத்த அவருடைய மனைவி மனநல பாதிப்புக்குள்ளானார். அவருடைய மனைவி மரிக்கும் வரை அந்த பாதிப்பிலிருந்து மீளவே இல்லை. அவருடைய கஷ்டங்கள் ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் தன்னுடைய ஊழியத்தினால் அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற மகிழ்ச்சி அவரை தொடர்ந்து உந்தி தள்ளியது. இந்தியாவின் பல மொழிகளிலும் வேதாகமத்தை மொழிபெயர்க்க உதவி செய்தது. வில்லியம் கேரி தேவன் தன்னை அழைத்த நோக்கத்தை விட்டு விலகாமல் தொடர்ந்து ஓடி இலக்கை அடைந்தார். அநேகர் அவர் மூலமாக இயேசுவை கண்டுகொண்டனர். ஆம் பிரியமானவர்களே, வேதாகமத்திலே தேவன் நமக்கு அநேகரை திருஷ்டாந்தங்களாக வைத்திருக்கிறார். உத்தமனாகிய யோபுவுக்கு ஒரே நாளில் சொல்லனா துயரம் வந்தது. ஆனாலும் யோபு தேவன் மேல் தனக்கிருந்த நம்பிக்கையிலிருந்து விலகவே இல்லை. தேவனை தேடுவதை விட்டுவிட்டு தேவனை தூஷித்து ஜீவனை விடும்படி யோபுவின் மனைவி கூறினாலும் யோபு தன் மனைவியிடம், நீ பைத்தியக்காரி பேசுவதைப் போல பேசுகிறாய் என்று சொன்னார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவன் தன்னை அனுமதித்த பாதையில் தொடர்ந்து ஓடி சோதனையை ஜெயித்தார்.
சோதனையின் முடிவில் அவருக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருந்தது. தேவன் அவரை 2 மடங்கு ஆசீர்வதித்தார். ஆம் பிரியமானவர்களே, உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். விசுவாசத்தை காத்துக்கொண்டு லக்கை நோக்கி தொடர்ந்து ஓட தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். நம் பலவீனத்திலே நமக்கு உதவி செய்கிறார். வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் வந்தாலும் விசுவாசத்திலே உறுதியாய் இருந்து தொடர்ந்து முன்னேறுவோம். நம்பிக்கையை விட்டுவிட வேண்டாம். நமக்கும் வெகுமதி உண்டு. அவரை நம்பி அவர் அழைத்த அழைப்பிலே தொடர்ந்து நிலைத்திருக்கும் நம்மை தேவன் அநேகருக்கு முன்பாக ஆசீர்வதிப்பார். தேவன் நமக்கு வாடாத கிரீடத்தையும் தருவார். ஆகவே விசுவாசத்தை விட்டுவிடாதிருங்கள். தடைக்கல்லை படிக்கல்லாக மாற்றுங்கள். தொடர்ந்து முன்னேறுங்கள். வெற்றி உங்களுக்குத்தான். God bless you. Have a good day.